எங்கட வீட்டு கார்டனை க்ளீன் பண்ண போகிறோம். எங்க மக்களை, எங்கட வீட்டில் அருகம்புல் வளரதான். இங்கே பாருங்க, இங்கே மக்களே, இது அருகம்புல்லாம்.
விட்டு விட்டு வருதல்ல இந்த
இது வந்து தேவையில்லாத புல்லுகள். இதெல்லாம் வந்து இப்போ வெட்டி எறிய போயினேன். மாமியார் வேலை செய்கிறார். மாமியாரோட ஒற்றுமையாக இருக்கணும்ன்றது தான் வீட்டு வேலையில் வடிவா செய்வீனா. நானும் வேலை செய்கிறேன். வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு மரம் வெட்டியே நான் களைச்சு போயிட்டேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
கேக்கு. ஹலோ மக்களே, வணக்கம். இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி எங்கட வீட்டு கார்டனை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ண போகிறோம் இல்லை, க்ளீன் பண்ண போயினோம். எந்த வேலை அது இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்னுடைய ஹஸ்பண்டும் என்னுடைய மாமியாரும் இங்கே பாருங்க. எங்க மக்களை, எங்கட வீட்டில் அருகம்புல் வளரதான். இங்கே பாருங்க,
அருகம்புல்லு
இது இப்போ நாங்கள் போட்ட புல்லு இல்லை, என்னடா அருகம்புல்லா வேறு?
அருகம்புல்லு
இது அருகம்புல்லோ கொண்டு வாங்க.
இந்த அருகம்புல்லு பாருங்க,
காண்டி எங்கட வீட்டு அருகம்புல் வளருதாம்.
அருகம்புல்லு இருக்கு. நீங்கள் என்ன
அருகம்புல்லாம்,
இதான் அருகம்புல்லுக்கு.
இது அருகம்புல்லு.
ஓ, இந்த இருக்கு இந்த கவட்டை விட்டு விட்டு வருதல்ல இந்த.
இங்கே மக்களே, இது அருகம்புல்லாம்.
ஓ, இதான் நான் இந்த
பிள்ளையாருக்கு பிடிச்ச புல்லாம். அப்படியே வெள்ளிக்கிழமையா இப்போ இங்க இங்கே பிள்ளையார் வந்து வரம் கொடுத்துட்டாரு எனக்கு.
நான் யோசித்தேன், நான் இதில் மாலை கட்டி போடுறவியல்லோ.
ஆ
ஓ, அருகம்புல்லில் இந்த பார்த்தீங்க, அருகம்புல்லு இதுதான்.
கா காண்டி சொல்லி இது அருகம்புல் இல்லையாண்டு
அதுக்கு தெரியும் எந்த இருக்கு அருகம்புல்லு.
பிள்ளையார் வைக்கலாமா அப்போ இது?
ம், இதுதான் பிள்ளையாருக்கு வைக்கிறது வடிவ கழுவி போட்டு.
ஆ, அப்போ இதை வைப்போம், வையுங்க. பாருங்க மக்களே, எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாண்டு பார்த்தீங்களா? என்னுடைய வாழையை பாருங்க, இப்படி க்ளீன் பண்ணியாச்சுன்ட்டு அந்த இலையெல்லாம் எடுத்தாச்சு. இது வந்து பாருங்க, இதுதான் இன்றைக்கு வெட்ட போயினா. பார்த்தீங்களா? இது இது நல்ல புல்லு. இது பாருங்க, இது வந்து தேவையில்லாத புல்லுகள். இதெல்லாம் வந்து இப்போ வெட்டி எறிய போயினேன். அண்ட் இங்காலி பக்கம் அப்படித்தான் இருந்தது. என்னுடைய மாமியார் எல்லாத்தையும் பாருங்க, எல்லாம் கிளப்பி விட்டுட்டாங்க. அம்மன்மோ இப்படி அரவாசியை விட்டு அரியணமாக இருக்குல்ல அது. இது பாருங்க, இது எல்லாம் க்ளீன் பண்ண அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா எப்படி புல் விழுந்துட்டு வளர்ந்துட்டு. சாரி, இங்கே பாருங்க, இதுக்குள்ள தான் எங்கட இதுக்குள்ள வந்து அருகம் புல் வளருதான் என்றா. அப்போ பிள்ளையார் வளர்றார்.
வெட்டின அப்புறம் காமிக்கிறேன். அடுத்தது இதுதான். இங்கே இந்த பேக்கில் தான் நாங்கள் இந்த புல்லெல்லாம் வெட்டி போட்டு வெளியில் வைக்கணும். இங்கே பாருங்க, குளத்தன் இந்த பேக் போய் எடுக்கணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படி க்ளீன் பண்ணி இதிலெல்லாம் இப்போ பூக்கண்டு வச்சிருக்குது. நம்மளா வடிவான பூக்கண்டா நாம நம்மட ஊஞ்சாலையில் போட்டு ஹாயா ஆடிக்கொண்டிருப்போம் மக்களே. இப்படி பார்த்தீங்களா, இன்றைக்கு சம்மருக்கு அப்படியே ஆ இங்கே பாருங்க மக்களே, மாமியார் வேலை செய்கிறார். மாமியாரோட ஒற்றுமையாக இருக்கணும்ன்றது தான் வீட்டு வேலையில் வடிவா செய்வீனா. மக்களே, நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்றால், மாமியாரோட சண்டை பிடிக்காம இருங்கோ. அப்படி என்றால் இப்படியெல்லாம் பாருங்க, இப்படி வேலை செய்கிறாண்டு இப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாண்டா நாங்கள் ஜாலியாக யூடியூப் செய்யலாம், ரீல்ஸ் செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
ம்
அதனால சண்டை பிடிக்காம இப்படியே வேலை வரும், வேலையை வேண்டிட்டு இருங்க.
ம்
ஓகே, அங்கே புல்லு வெட்டுறதுக்கு ஒரு ஆள் வாரார் பாருங்க. தலை வெட்ட கிளம்பிட்டு நான் மேற்பார்வையாளர், நான் வேலை செய்கிறேன், வேலை பார்க்குறேன், என்னென்ன மாதிரி வேலை செய்யணுமெண்டு, எப்படி எப்படி வேலை செய்யணுமெண்டு சொல்கிறதுக்காண்டி. இந்த வெளி வேலையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது. உள்ளுக்குள்ளே க்ளீன் வந்து மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். தலை கிளம்பிட்டு
வச்சு நான் அதில் வச்சு விட.
ம்
தீயா வேலை செய்யணும் குமார், தீயா வேலை செய்யணும். இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் அவ்வளோ இடத்த வெட்டியாச்சு பாருங்க. இதெல்லாம் பூனையோட இதுகளெல்லாம் பூனையை முதல் துளைக்கணும். மகனும் தாயும் மகனும் புல்லு வெட்டினா நான் பாருங்க ரீல் செய்கிறேன். நான் ரீல் செய்கிறதுக்காகவே புல்லு வெட்டி கொண்டிருக்கிறேன். மக்களே, நானும் வேலை செய்கிறேன். வேலை செய்யலை என்று சொல்லக்கூடாது.
பட்டி பட்டதோட வெட்டி விடணும்.
என்ன வெட்டுப்பட
ஏன்னா முள்ளுக்கு இதை குத்தும் முள்ளல்ல அது.
ஆ என்ன வெட்டவே படுதில்ல, ஆனா அது பச்சையா இருக்குது.
நாங்களும்
ஒருக்கா வேலை செய்ய மட்டும் வலிக்கிட்டா முடியதில்லை. அது இது சரியில்லை. இந்த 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 கத்தி சரியில்லை.
கவிட்டு கவிட்டு போட்டு மற்ற பக்கம் கவிட்டு போட்டுங்க.
இப்படியா வெட்டுறதா?
ஆ ஆ அணி வெட்டுங்க மாமா அந்த கீழே.
ஆ சும்மா சண்டு போகுதே. ஆ அதை இப்படித்தான் வெட்டணும், மாறி வெட்டிடணும். அதான் பிரச்சனை. நான் களைச்சி போயிட்டேன் மக்களே, நான் களைச்சி போயிட்டேன். ஒரு மரம் வெட்டியே நான் களைச்சி போயிட்டேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
பாருங்க மக்களே, பேக்கு இவ்வளோ நிரம்பிட்டு இங்கே நம்மளா அஞ்சு பேக் தான் எடுப்பாங்க ஒவ்வொரு கிழமையும்.
ஒரு விளம்பரம்.
ஆ அஞ்சு தான் அழைப்பாங்க ஐயா.
நாங்கள் வச்சு விடுவோம், நார்மலாக அஞ்சு தான் எடுப்பாங்க. எல்லாட்டி கொண்டு போய் தான் போடுவோம். இந்த பூ தெரியுமா? இதெல்லாம் வந்து சின்னல நாங்கள் நாலு எடுத்தால் சா லக்குன்னு சொல்கிறது. நாலு பூ வந்தோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கேன்னு? இப்படி தான் என்னால் என்ன வருது. இந்த மரத்தை எப்படி வெட்டி வச்சுக்கிறேன் வேறு. நல்ல மரம் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. பசங்கள் இருந்துச்சுன்னா அதை ரெண்டையும் ஏதாவது செய்ய விட்டுருக்கலாம். அவர் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு நம்மகிட்டக்கு வேதினத்துக்கு நாலு நாள் லீவு. அப்போ அவங்களுக்கு லீவு இல்லை, எங்களுக்கு தான் லீவு.
சரி, அது கஷ்டம் எனக்கு. இந்த எடுத்து கூட.
என்ன செய்கிறேன் இருக்கா சார்? நானும் வேலை செய்கிறேன் ஒரு காட்ட வேண்டாம்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அடியா புல்லு வெட்டி இருக்கிறேன். புல்லு வெட்டு படையிலையோ எவ்வளோ கஷ்டப்பட்டு புல்லு வெட்டி இருக்கு மக்களே. இங்கே பாருங்க, இப்படி வந்துட்டு என்னுடைய கார்டன் ஆளா ஆளா எல்லாம் வடிவாக வெட்டியாச்சு. இங்கே பாருங்க, நான் இல்லாட்டி இந்த வீடு குப்பையாக தான் இருக்கு. அப்பா அப்பாவும் சொப்பா அப்பா ஒன்றுமே செய்யலை, நான் தான் வெட்டினான். வீடியோ ப்ரூஃப் இருக்குது, நான் தான் வெட்டினேன். இங்கே பாருங்க, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சுடாத சுடாத சுடாத, நோகம் சஜின், சுடாதீங்க. நெக்டோ மக்களே, கேக்கு குளிருக்கு செமையாக இருக்கு. ம் வேலை செய்த களைச்சி போகணும். நெக்டோ குடித்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
No, no, no. This is my fucking game. This is my fucking game. Assieds-toi, assieds-toi. Assieds-toi, c'est dit. Passe ta pistolet. Lelaban.